அவ்வா அவ்வா, என்ன சாப்பிட்டீங்க?
அடை.
அடைக்கு என்னவா தொட்டுக்க?
சர்க்கரை.
சர்க்கரை.
நாட்டு சர்க்கரை.
சரிங்க வா. என்ன அடை சொல்லுங்கள்.
பருப்பு அடை. பருப்பு, அரிசி.
சத்தமாக சொல்லுங்கள்.
பருப்பு, அரிசி, மிளகா வத்த, சோம்பு, சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி தேங்காய் போட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் நறுக்கி போட்டு, பிரியப்பட்டால் வெங்காயம், இல்லை தேவையில்லைன்னா வெங்காயம் எல்லாம் சும்மா ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
சரிங்க, சொல்லுங்கள். அத்தை, மணி ஆயிடுச்சு, வாங்க டிஃபன் பண்ணலாம்.
ஆமாம், சோள பணியாரமும் அதுக்கு தொட்டுக்க சட்னியும் இப்போ பண்ண போகிறோம். வெங்காயம் பச்சை மிளகாலாம் நறுக்கி வச்சாச்சு. அதை அதில் கலந்து நம்ம சுட்டுடலாம். Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ வெள்ளைச்சோள பணியாரம் செய்ய போகிறோம். அதுக்கு 2 ஆளாக்கு வெள்ளைச்சோளமும் ஒரு ஆளாக்கு பச்சரிசியும் ஒரு ஆளாக்கு உளுந்தும் எடுத்துக்கிறோம். 2 ஸ்பூன் ஜவ்வரிசியும் 2 ஸ்பூன் அவலும் ஊற வச்சுக்கிறோம். எல்லாத்தையும் ஒன்றா ஊற வச்சு கழுவிட்டு அதை நல்லா 4 மணி நேரம் ஊற வச்சுட்டு மிக்சிலேயோ கிரைண்டரில் அரைச்சி மாவாக எடுத்து வச்சிடணும். கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் நல்லது. அதை மாவை 4 மணி நேரம் புளிக்க வச்சு இப்படி பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம பணியாரமாக ஊற்றலாம். இப்போ இந்த பணியார மாவில் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம். இதை வதக்கியும் தாளித்து வதக்கவும் சேர்க்கலாம். பணியாரத்தில் எண்ணெய் அதிகமாக இருக்கிறனால இதை அப்படியே நான் சேர்த்துருக்கேன். இதில் இப்போ இரும்பு பணியார சட்டியில் எண்ணெயை ஊற்றிட்டு பணியாரத்தை ஊற்ற போகிறேன் பாருங்கள். இப்போ பணியாரத்தை ஊற்றிட்டேன் பாருங்கள். மொத்தம் 7 பணியாரம் ஊற்றிருக்கேன். இப்போ பணியாரம் வெந்துருச்சு. இப்போ ஒவ்வொன்றா திருப்ப போகிறோம். இப்போ வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த பணியாரத்தை எடுக்க போகிறோம். பணியாரம் ரெடியாக இருக்குது பாருங்கள். இதுக்கு சட்னி அரைச்சிக்கலாம். கார சட்னி அரைச்சா இதுக்கு நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி இல்லை வேர்க்கடலை சட்னி. என்னோடய வேர்க்கடலை சட்னி என்னோடய இதில் சேனலில் போய் பாருங்கள், இருக்குது. நிறைய சட்னி வகைகள்லாம் இருக்குது, போய் பாருங்கள். அதை யூஸ் பண்ணி அரைச்சிக்கோங்க. அரைச்சிங்கன்னா இதுக்கு தொட்டுக்கலாம், சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். எங்கள் ஊரில் வந்து இந்த ஜிலேபி ஐயர் கடையில் வந்து ஜிலேபி வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. நாங்கள் இப்போ ஊருக்கு போயிருக்கும்போது நாங்கள் வாங்கிட்டு வந்தோம்.
இந்த மிச்சரும்.
இந்த ஸ்வீட் மிக்சரும் ஃபேமஸ்ஸு. இது அம்மாவுக்கு நான் வந்து தரேன், அம்மா சாப்பிட போகிறாங்க. நான்.
நீங்கள் மிச்சரை பற்றி சொல்லுங்க. அதை பற்றி மிச்சரை பற்றி பேசுங்க.
மிச்சரை
மிச்சர் வந்து இங்கெல்லாம் கிடைக்காது எங்கேயுமே. திருச்சி கிருச்சி எங்கேயும் கிடைக்காது, மெட்ராஸ்லையும் கிடைக்காது. திண்டுக்கல்லில் மட்டும்தான் அந்த மிச்சர் போடுவான். இந்த ஜிலேபி ஐயர் கடையில்.
க்ளோஸ் அவ்வளோதான்.
இந்த ஜிலேபி ஐயர் கடையிலேயே தான் அந்த மிச்சர் கிடைக்கும்.
போனால் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஃபேமஸ்ஸுன்னு 20-30 வருஷமாக இருக்குது. நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது வந்து சாப்பிட்ருக்கேன். எங்கள் அம்மா வந்து சின்னவங்களாக இருக்கும்போது வந்து இந்த கடை வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு.
டெய்லி போட்டு எடுக்கிறது.
டெய்லி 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 இது செய்வாங்களாம் ஃப்ரெஷ்ஷாக.
பால் பன் எங்கேவா கிடைக்கும்?
அது வேறு கடை.
வேறு கடை பால் பன் வந்து இங்கே திண்டுக்கல்லில் ஃபேமஸ்ஸு. அதுவும் 1 மணி 2 மணிக்கு தான் போடுவாங்க. கரெக்டாக அன்னைக்கு போட்டுட்டு அன்னைக்கு காலி ஆகிடும். அடுத்த நாளைக்கு அது கிடைக்காது. டெய்லி டெய்லி தான் அதையும் போடுவாங்க ஃப்ரெஷ்ஷாக.
ஃப்ரெஷ்ஷாக தான் போடுவாங்க.
ஆமாம். அம்மா பணியாரத்தை டேஸ்ட் பாருங்க.
டேஸ்ட்டு பண்ணு. சூப்பராக இருக்கு.
சத்தமாக.
சூப்பராக இருக்கு.
Okay, thank you. Sri Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இனிப்பு பணியாரத்துக்கு ஒரு ஈடுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து 50 கிராம் வெல்லம் வந்து தண்ணியில் போட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த வெல்லத்தில் இருக்க மண்ணெல்லாம் வடிகட்ட முடியும். அந்த வடிகட்டுறேன். இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் மாவு சேர்த்துக்கலாம். நம்ம வெள்ளை மாவு தனியாக வச்சுருக்கோம்ல, அதில் எடுத்து நம்ம கொஞ்சம் கலந்துக்கலாம். இனிப்பு வந்து 50 கிராம் போதும் இதுக்கு. இந்த தேங்காய் சேர்த்துக்கணும். தேங்காய் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்க வேண்டியதான். இதில் எல்லாம் நட்ஸு கூட போட்டுக்கலாம். எல்லாம் வறுத்துட்டு கூட இதில் நட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு நட்ஸு பணியாரமாக கூட ஊற்றலாம். இப்போ இனிப்பு பணியாரம் நான்ஸ்டிக்லேயே ஊற்றிட்டேன். இரும்பில் கொஞ்சம் ஒட்டிட்டு வராது, அதுக்காக நான் நான்ஸ்டிக்கில் ஊற்றிட்டேன். பாருங்கள், அழகாக வந்துருக்கு பாருங்கள். இனிப்பு காரம் ரெண்டும் ரெடியாக இருக்கு பாருங்கள். சாப்பிட்டு செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள்.